Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம அரப் கண்ட்ரீஸில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்க மந்தி பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிக்கன் மந்தி பிரியாணி. இந்த பிரியாணி நாம் பண்ணுற பிரியாணியிலேருந்து செய்முறையிலையும் சரி டேஸ்ட்லேயும் சரி வித்தியாசமாக இருக்கும். சரி வாங்க இந்த பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவுக்கு போய் பார்த்துருவோம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ட்ரையாக வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனில் 6 ஏலக்காய், 10 கிராம்பு, பாதி அளவு ஜாதி பத்திரி, ஒரு காஞ்ச எலுமிச்சை, 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 3 சின்ன சைஸ் மராட்டி மொக்கு, ஒரு துண்டு சுருள் பட்டை, 5 காஞ்ச காஷ்மீர் மிளகாய், 5 சாதாரண நீட்டு காஞ்ச மிளகாய், ஒரு பிரியாணி இலை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு ட்ரையாக அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுக்கும்போது பவுட்ரு நல்லா நைஸாக கிடைக்கும் அரைச்சி எடுத்தாக்கா. இப்போ இது ஒரு பிளண்டரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பவுட்ரு எல்லாத்தையும் யூஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. தேவையான அளவு யூஸ் பண்ணிவிட்டு மீதி அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பிரியாணிக்கு அரிசி ஊற வச்சுக்கலாம். 2 கப்பு பாஸ்மதி அரிசி ஒரு பவுலில் சேர்த்து கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம், ஊறட்டும். சிக்கன் மேரினேஷனுக்கு ஒரு பவுலில் கொஞ்சம் போல் குங்குமப்பூ, 1 ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ். நாம் அரைச்செடுத்த அந்த மந்தி பிரியாணி மசாலா 2 ஸ்பூன் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேண்டிய அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப டைட்டாக இருக்குனாக்கா கொஞ்சம் போல் தயிர் கூட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த பிரியாணிக்கு 1.5 கிலோ சிக்கன் லெக் பீஸ் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி நம்ம கீரல் போட்டு எடுத்துக்கிட்டோம்னாக்கா மசாலா நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். இதை நம்ம கடையில் வாங்கும்போதே இந்த மாதிரி கீரல் போட்டு தர சொன்னால் அவங்களே தந்துடுவாங்க. இப்போ இதை நம்ம தனித்தனியாக ஒன்று ஒன்றா எடுத்து அதில் இந்த மசாலாவை நல்லா தடவி இதை நல்ல ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சாலும் நல்லாயிருக்கும். அட்லீஸ்ட் 1 மணி நேரமாச்சும் இது ஊறினா தான் நல்லாயிருக்கும். இன்னும் முந்தின நாள் நைட்டே நம்ம ஊற வச்சா இன்னும் சூப்பர். இதை நாம் ஒரு 3/4 மணி நேரம் ஊற வச்சு எடுக்க போகிறோம். இப்போ அப்படியே நல்லா ஊறி இருக்கட்டும். சிக்கன் ஊறின பிறகு இந்த ஸ்டீமரில் தான் இன்றைக்கி நான் சிக்கனை ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். தண்ணி ஏற்கனவே சூடாக இருக்குது. இதில் நாம் அந்த 4 லெக் பீஸையும் சேர்த்து இது நல்ல ஒரு 3/4 பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இதோ பாருங்கள், வெந்து வந்தாச்சு. இந்த அளவுக்கு வெந்திருக்கு. மசாலா எதுவும் கலைஞ்சு போகல, அப்படியே தான் இருக்குது. அந்த சிக்கனோட ஜூஸ் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கியிருக்கு. இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம இந்த மந்தி பிரியாணி ரைஸை வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். இதை அப்படியே வச்சுருவோம். இப்போ இந்த பக்கம் கார்னிஷ் பண்ணுறதுக்கு வெங்காயம் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரையிங் பேனில் சூடாக இருக்க எண்ணெயில் 350 கிராம் வெங்காயம் நீளவாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு பொரிஞ்சு வரட்டும். இந்த பாருங்கள். இப்போ இதை நம்ம தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம். இதே ஃப்ரையிங் பேனில் 1.5 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு தேவையான அளவு பாதாம், தேவையான அளவு முந்திரி சேர்த்து நல்லா மொறுமொறுப்பாக நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். இப்போ இதையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே தேவையான அளவு திராட்சை சேர்த்து, இது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. பொரிச்சு எடுத்தாச்சு. இதையும் தனியாக தட்டில் வச்சாச்சு. வேறு ஒரு ஃப்ரையிங் பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. அதுலேயும் நம்ம வேக வச்சு எடுத்த அந்த சிக்கன் லெக் பீஸையும் சேர்த்தாச்சு. இப்போ மேலே திரும்பவும் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இது நல்லா ஒரு பக்கம் நல்லா முறுமுறுப்பாக ஃப்ரை ஆகி வரட்டும். இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டு திரும்பவும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்ல மொறுமொறுப்பாக ஃப்ரை ஆகி வரட்டும். இப்போ இந்த மாதிரி 2 பக்கமும் நல்லா ஃப்ரை ஆனதும் இந்த பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை நாம் அப்படியே தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ நாம் அந்த சிக்கன் மந்தி பிரியாணி ரைஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. கூடவே 2 ஸ்பூன் நெய் விட்டு இதில் 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, 2 காஞ்ச எலுமிச்சை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருவோம். எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு 1 கப்பு வெங்காயம் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அது கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டு அதில் 3 பச்சை மிளகாய் கீரி போட்டு சேர்த்துருவோம். அப்போ தான் கொஞ்சம் காரம் இறங்கும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் வதக்கி விட்டு நம்மளோட அந்த சிக்கன் ஸ்டாக்கை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம 2 கப்பு அரிசி சேர்த்துருக்கோம். அதுக்கு 4 கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி கொதித்து வந்தாச்சு. தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. ஒரு முறை கலந்தும் விட்டாச்சு. இப்போ ஊறின அரிசியை தண்ணி நல்லா வடித்து எடுத்துகிட்டு சேர்த்து திரும்பவும் ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இப்போ இது நம்ம மேலே குக்கர் மூடி போட போகிறதில்ல, தட்டு போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். சீக்கிரமாக வெந்து வந்துடும். இந்த பாருங்கள், வெந்து வந்தாச்சு. மேலே தனியாக இருக்க அந்த பிரியாணி இலையை எடுத்தாச்சு. ஒரு முறை நல்லா அடிக்கான இந்த அரிசியெல்லாம் உடையாதபடி அரிசியில் சாதம் உடையாதபடி கலந்து விட்டு அந்த லெமனை இப்போதைக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இந்த லெக் பீஸ் வைக்கிறதுக்கு. இப்போ நம்ம வேக வச்சு ஃப்ரை பண்ண லெக் பீஸை சேர்த்தாச்சு. 4 தான் பத்துச்சு. இதுக்கு நடுவில் ஒரு பவுலில் ஒரு அலுமினியம் ஃபாயில் இல்லாட்டி ஸ்ட்ரைட்டாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு நெருப்பு துண்டை சேர்த்துட்டு மேலேயும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அந்த புகை வந்து ஆறுறதுக்குள்ளே மேலே ஒரு அலுமினியம் ஃபாயில் சேர்த்து அதுக்கு மேலே இந்த கேஸ் கட்டு, அதுக்கப்புறம் இந்த வெயிட்டெல்லாம் போடாமல் மூடி போட்டு இது ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு அந்த புகை நல்லா அந்த பிரியாணி அந்த சிக்கன் லெக் பீஸ்லாம் வந்து நல்லா இறங்கி வரணும். இந்த பாருங்கள், அதை திறக்கும் போது சரியான வாசனை ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ இந்த கறி இருக்க அந்த பவுலை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம், நெருப்பு துண்டு இருக்க பவுல். இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பிரியாணி ரைஸை சேர்த்தாச்சு. அதுக்கும் மேலே நம்மளோட சிக்கன் லெக் பீஸ் அவங்கவுங்க விருப்பத்துக்கு அழகாக டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அதுக்கு சுற்றி வேக வச்ச முட்டை வச்சாச்சு. அதுக்கு மேலே நம்ம பொரிச்செடுத்த அந்த ட்ரை நட்ஸு, அதுக்கப்புறம் அந்த திராட்சை சேர்த்தாச்சு. பொரிச்செடுத்த வெங்காயமும் சேர்த்தாச்சு. அதுக்கு மேலே அந்த மந்தி சட்னியும் வச்சாச்சு. அவ்வளோதான். இந்த பாருங்க, மந்தி பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எந்த அளவு வந்திருக்குன்னு பாருங்கள், நல்லா பஞ்சு பஞ்சாக சிக்கன் வந்திருக்கு. நீங்களும் இந்த மந்தி பிரியாணியை செய்து ஃபேமிலியோடு உட்காந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.